கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடந்த அசம்பாவிதம் தொடர்பாக தற்போது வரை 11 பேர் கைது செய்துள்ளோம். என்சிசி பெயரில் வெளியில் இருந்து ஆட்கள் வந்து முகாம் நடத்தியுள்ளவர்கள் விசாரணையில் என்சிசிக்கும் இவர்களுக்கும் தொடர்பு இல்லை என தெரியவந்துள்ளது. புகார் கிடைக்கப்பெற்ற உடனடியாக நான்கு தனிப்படை அமைத்து முக்கிய குற்றவாளிகள் உட்பட 11 பேர் கைது செய்துள்ளோம். மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு மூலமாக குழந்தைகளிடம் இருந்து விசாரணை செய்து அவர்களுக்கு தேவையான ஆலோசனை மற்றும் உளவியல் ரீதியான உதவிகளை செய்து வருகிறோம். கல்வித்துறை மூலமாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவத்தில் தொடர்புடைய அவர்கள் மற்றும் மறைக்க முயற்சி செய்த அனைவரையும் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளோம். நேற்று எட்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முக்கிய குற்றவாளிகள் உட்பட மேலும் மூன்று பேரை கைது செய்துள்ளோம். வேறு எந்த பள்ளிகளில் எல்லாம் இது போன்ற முகாம் நடத்தியுள்ளார்கள் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மூலமாக விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. பள்ளி கல்வித்துறை இயக்குநரகம் மூலமாக விரிவான விளக்கம் கேட்டு உள்ளவர்கள் பள்ளி மாணவர்களை வைத்து முகாம் நடத்தும் பொழுது அதற்கான விதிமுறைகள் எதையும் பின்பற்றவில்லை. என்சிசி மூலமாக இந்த முகாம் நடத்தப்படவில்லை. இது குறித்து என்சிசி விளக்கம் அளித்துள்ளது. என்சிசியிடம் எந்தவித அனுமதி கடிதமும் பெறவில்லை. இந்த முகாம் நடத்தியுள்ளார்கள். 5 நாள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அனைத்து மாணவர்களிடம் பேசியுள்ளோம். அவர்கள் அனைவரும் உரிய ஆலோசனை வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெற்றால் 1098 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு புகார் அளிக்கலாம் என மாவட்ட ஆட்சியர் சராயம் அவர்கள் தெரிவித்துள்ளார்.
நடந்த அசம்பாவித சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் 11 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்சிசி கேம்ப்னு சொல்லி வெளியேருந்து ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்ப் நடத்தியிருக்காங்க. ஆனால் என்சிசி இந்த கேம்ப் எந்த சம்பந்தம் இல்லைன்னு என்கொயரியில் வெளியே தெரிய வந்திருக்கிறது. இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும், இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு 11 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு மட்டுமல்ல, அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங், சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது. அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களா, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோடு நடந்திருக்கா, இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம். ஸோ இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ, இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ, இவங்க அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டிருக்கோம்.
மேடம், நீங்கள் 11 பேர் அரெஸ்ட்னு சொல்லுவாங்க.
மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
மேடம், அது போக இந்த என்சிசி கேம்ப்
தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ எந்தெந்த ஸ்கூலில் இவங்க பண்ணியிருக்காங்க, அந்த ஸ்கூல் அத்தாரிட்டிஸ் கிட்ட, ஏன்னா நம்ம மாவட்டத்தில் மட்டுமல்ல வேறு மாவட்டத்தில் நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது. ஸோ சிஇஓ மூலமாக அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்கு.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணுவாங்க? கல்வித்துறையிலேருந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்க?
இல்லை, director school education detail report கேட்டிருக்காங்க. அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா? ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணல, யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி எந்த அவங்களோட அத்தாரிட்டி செக் பண்ணலை. அது மட்டுமல்ல, இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைபிடிக்கல. ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். எனிவே அவங்களோட கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், இதில் இன்வால்வ் ஆகிருக்கிற டீச்சர்ஸ் யார் யார் ரிப்போர்ட் பண்ண விட்டாங்க, இல்லாமல் விட்டுட்டாங்க, அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிடுவோம்.
இந்த கைது செய்யப்பட்ட அந்த சிவராமன் வந்து இந்த
மூலமாக இப்போ நம்ம வேறு ஸ்கூலில், ஏன்னா என்சிசி மூலமாக அவங்க பண்ணலை, என்சிசி அவங்கள என்ன சம்மந்தம் இல்லைன்னு தான் விசாரணை தெரியுது. அது மட்டுமல்ல, என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்சிசியோட ஸ்டேட் அத்தாரிட்டி கிட்டேருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆத்தரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க. ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூலில் பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம். அது மேலே ஒரு டீட்டெயில்டு என்கொயரி நாங்கள் கண்டக்ட் பண்ணுறோம்.
பாதிக்கப்பட்ட ஒரு மாணவி புகார் அளிச்சார்.
யாருக்கு வேணும்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம். ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸு வெளியே வந்தால் தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காமல் தடுக்க முடியும். நன்றி.
பள்ளிகள் வந்து இந்த மாதிரி
ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல. எந்த மாதிரி ஒரு கேம்பை அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பராக அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா, அதே மாதிரி உள்ளே வர்ற ட்ரெயினர்ஸு கரெக்டாக முன்னாடி ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாஃபில் வந்திருக்காங்களா, இதெல்லாம் அவங்க செக் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸை டியூட்டிக்கெல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணியிருக்கணும். அது பண்ணாமல் இந்த ஸ்கூல் விட்டுட்டாங்க. அதுக்கு தான் சார் தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
மேடம், இந்த சிறப்பு பள்ளி நடத்துகிறாங்களா மேடம்?
இப்போ வந்து பள்ளி
எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்சோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்கள இந்த மாதிரி அப்யூஸு, சைல்டு மேரேஜு, ஆல்கஹால் யூஸ் இதுக்கெல்லாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றோம். இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும். அது கண்டிப்பாக பண்ணிடுவோம்.
பர்டிகுலராக அந்த ஹெட்மாஸ்டர்.
இஷ்யூ பண்ணிடுவோம்.
அதுவும் இல்லாமல் மேடம், இந்த கிளாஸுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் வந்து சிறப்பு வகுப்பெல்லாம் வந்து 7 மணி நைட்டு 8 மணி வரைக்கும்லாம் நிறைய தனியார் பள்ளி.
இஷ்யூ பண்ணிடுவோம்.
ஆமாம் மேடம்.
Thank you.